காட்டு மிராண்டி, கோபக்காரன், பல பேரின் கண்களுக்கு இப்படித்தான் தெரிவான் அவன். நேருக்கு நேர் அருகில் சென்று நட்புடன் பழகிப்பார். எமனே வந்தாலும் உனக்காக யமனிடமும் சண்டையிடுவான். பல துரோகத்திலும் நிலைத்த ஓர் நட்பின் பதிவுதான் இது. ஓர் ஆக்ரோஷமான கபடி வீரன். அவன் பெயர் அண்ணாதுரை. சென்னையில் வேலை பார்க்கும்போது தான் எனக்கும் அவனுக்கும் அறிமுகமானது. அறிமுகமே எங்களுக்குள் மோதல்தான். என்னுடன் இருந்த பல பேர் கூறினார்கள், இவனுக்கெல்லாம் 5 அறிவுதான் உண்டு, யார் சொன்னாலும் அடங்க மாட்டான். நான் கூறினேன், இவன் எங்க ஊரு பேச்சு தான் பேசுகிறான், என்னைக்கு இருந்தாலும் என்கிட்ட சிக்குவான். பின்பு ஒரு நாள் அவனை சந்திக்கும் தருணம் வந்தது. 10 பேர் சேர்ந்து அவனிடம் சண்டைக்கு செல்ல தயாராக நிற்க, அதை அவன் நண்பன் அவனிடம் சென்று கூற, அவன் கூறினான், எவன் அவன் எங்கிட்ட மோதுற அளவுக்கு தைரியம், நானே போகிறேன், எவனென்று பார்த்துருவோம்னு சொன்னான். நண்பர்கள் ஒரு சிலர் பிரச்சனை வேண்டாம், எதற்கு என கூற, அவன் கூறினான், எங்க அம்மா அப்பா ஒன்றும் என் தலையில் பூ வச்சு சென்னையில் ஒரு மாமா ஓலை குடிசை பின்னி வச்சிருப்பாங்க, அங்கே போய் குத்தாச்சி உட்காருன்னு சொல்லலப்பா, என் நெஞ்சில் குத்துற தைரியம் உள்ள ஆம்பளையை பார்க்கணும். இவன் போனதை பார்த்ததுமே இவனை அடிக்கணும்னு இருந்த அனைவரும் ஒவ்வொருத்தராக கலைஞ்சு போயிட்டாங்க. ஒரு சில மாதங்களிலேயே நானும் அவனும் ஒரே கம்பெனியில் வேலை பார்க்கும் சந்தர்ப்பம் கிடைத்தது. என்னிடம் நெருங்கி பழக ஆரம்பித்தான். ஒரே ஊரைச் சேர்ந்தவர்கள் என்பதால் என்னிடம் மட்டும் கோபப்படவில்லை. ஆனால் அவன் கோபம் அவ்வப்போது வெளிப்பட்டு கொண்டேதான் இருந்தது. நான் என்ன செய்தாலும் என்ன கூறினாலும் என் மீது மட்டும் கோபம் வரவில்லை. ஒரு நாள் கூறினேன், நீ காட்டு மிராண்டி மாதிரி நடந்துக்கிற, ஊர் நட்டான் மாதிரி இருக்கிற, ஏன் எல்லார்கிட்டையும் இப்படி இருக்கிற அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவன் கூறிய பதில், இவனுக எல்லாரும் முதுகில் குத்துற பயலுக என்றான். இவனுகிட்ட இப்படி பேசினாதான் நம்ம விஷயத்தில் தலையிட மாட்டாங்க, நீ இதெல்லாம் கண்டுக்காத மாப்பிள அப்படின்னு சொல்லிட்டான். ஒரு சில சமயம் நானே ஏதேனும் தவறு செய்தாலும் என்னை யாரிடமும் மன்னிப்பு கேட்க விட மாட்டான். யாராக இருந்தாலும் சரி, என்னை விட்டு கொடுக்க மாட்டான். நான் சொன்னேன், இலை ஏன் பிரச்சனையை நான் பார்த்துக்கிறேன், நீ ஏன் படையெடுத்துட்டு வார, நீ போன்னு சொன்னேன். நான் போகிறேன், நீ இந்த மானங்கிட்ட பையகிட்ட மன்னிப்பு கேட்ட உன்னை கொன்னே போட்டுருவல அப்படின்னு சொல்லிட்டான்.
ஒரு முறை நான் சொந்த ஊருக்கு விடுமுறையாக சென்றபோது எனது கம்பெனியில் வேலை புரியும் 10 பேரின் செல்போன்கள் காணாமல் போனது. அதில் ஒரு செல்போன் எனது நண்பன் அண்ணாதுரையினுடையது. அருகாமையில் உள்ள காவல் நிலையத்தில் புகார் அளித்தான். இருந்தாலும் மனம் கேட்கவில்லை. மூர்க்க குணம் பிடித்தவன் அல்லவா, புலி போல் உலாவ ஆரம்பித்தான். அக்கம் பக்கம் உள்ள கிராமங்களிலும் தெருக்களிலும் துப்பு துலக்க ஆரம்பித்தான். அப்போது அவனுக்கு ஒரு தகவல் மட்டும் கிடைத்தது. இந்த ஊரில் ஒரே ஒருவன் மட்டும் வேலைக்கே செல்லாமல் திருடுவதையே தொழிலாக வைத்துள்ளான். அவனை தேடி பார்த்தால் உங்கள் செல்போன் கிடைக்க வாய்ப்புள்ளது என்ற தகவல்தான். அவனையும் தேட ஆரம்பித்தான். ஒரு காட்டுப்பகுதியில் ஒரு கிணற்றின் அருகில் அமர்ந்திருந்தான். அவனிடம் விசாரித்தபோது 10 செல்போன்களும் அவனிடம்தான் இருந்தது. செல்போனை பறிமுதல் செய்து அருகே உள்ள காவல் நிலையம் அழைத்து செல்லும்போது கிராம மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இவனையும் இவனுடன் இருந்த 4 பேர் அனைவரும் சேர்த்து முற்றுகையிட்டனர். உங்கள் செல்போன் கிடைத்து விட்டதல்லவா, திருடனை விட்டுவிடுங்கள், இவன் எங்கள் ஊருக்காரன், நாங்கள் அவனை பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. உள்ளூர்காரர்கள் 40-50 பேர் இருந்தனர். இவர்கள் வெறும் 4 பேர்தான். அண்ணாதுரை கூறினான், இவனை நாங்கள் காவல் நிலையத்தில் ஒப்படைத்து விடுகிறோம், பின்பு நீங்கள் என்ன செய்ய வேண்டுமோ செய்து கொள்ளுங்கள் என்று கூறினான். ஆனால் ஊர் மக்களோ விடவில்லை. இரு தரப்பினருக்கும் தள்ளுமுள்ளு ஆகியது. ஊர்க்காரர்கள் மொத்தமாக இவர்களை தாக்க ஆரம்பித்தனர். எனது நண்பர்கள் மீது ஒவ்வொரு அடியாக விழத் தொடங்கியது. அண்ணாதுரையின் கூட இருந்த 3 பேருக்கும் அடி விழ விழ ஒவ்வொருவராய் ஒவ்வொரு பக்கம் சிதறி ஓடிவிட்டனர். ஒருவன் மட்டும் எஞ்சினான். எஞ்சிய ஒருவனோ மூர்க்க குணம் பிடித்தவன், காட்டு மிராண்டி பய, ஆக்ரோஷமான கபடி வீரன். முடிந்தா என் திமிலை பிடித்து பாரடா, என்னை அடக்கி பார் என்று சீரும் காளை போல் இருப்பவன். வீழ்ந்து விடுவானா? அனைவரையும் ஒரு கை பார்த்து விட வேண்டும் என்று நின்று விட்டான். 10 அடி இவன் மேல் விழுந்தது. பாறை போல் நின்றான். இவன் அடித்த ஒவ்வொரு அடிக்கும் உள்ளூர் மக்கள் சிதறி ஓட ஆரம்பித்தனர். ஒவ்வொரு அடிக்கும் ஒவ்வொன்றாய் விழத் துவங்கியது. வீரன் முகமுழுக்க ரத்தம். எதிரே நின்ற ஊர் மக்கள் மண்ணை கவ்வினர். அப்போதும் விடவில்லை.
இரத்தம் சொட்ட சொட்ட திருடனை காவல் நிலையத்தில் கொண்டு சென்று ஒப்படைத்தான். அடுத்த நாள் விடுமுறை முடித்து வந்தேன். அவனை பார்த்ததும், டேய் போதையை போட்டுட்டு எங்கடா போய் விழுந்த அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவன், ஒன்றுமில்லடா, சின்ன பிரச்சனை. சின்ன பிரச்சனைக்கு இவ்வளவு காயமா? அவன் நடந்ததை கூற ஆரம்பித்தான். நான் அவனை அதிகமாக திட்டினேன். ஏன் இப்படி இருக்க, பொறுமையாக இருந்துக்கோ அப்படின்னு எத்தனை தடவை உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். அவன் கூறினான், என் இறப்பு ஒன்றும் விசித்திரமாய் வந்துவிடப் போவதில்லை. அது நேற்றே வந்திருந்தாலும் அது எனக்கு கவலையும் இல்லை. நேற்று நடந்த சண்டையின் போது என்னுடன் இருந்த 3 பேரும் என்னை விட்டுவிட்டு ஓடி சென்று விட்டனர். நான் இருந்தாலும் இறந்தாலும் என்னோடு இருந்திருக்க வேண்டும் அல்லவா? அவன்தானே உற்ற நண்பன், உண்மையான வீரன். இவனுக்கு அனைவருமே முதுகில் குத்தும் கோழைகள்தான் என்றான். மச்சான், யாரையும் குறைத்து மதிப்பிடாதே. இதே கேள்வியை அவனிடம் கேட்டால் பிரச்சனையை தவிர்க்க ஓடிய சாமர்த்தியம் என்பான். உனக்கும் சரி, நம்ம ஊர் பையக அனைவருக்குமே சரி, கோபத்தை மட்டும் அடக்குனா போதும், நிதானமாக இருங்க. இந்த நிதானம் நம்மளை கண்டிப்பாக உயர்த்தும் அப்படின்னு சொன்னேன். வா மச்சான், உன்னை ஆஃப் பண்ண உனக்கு ஓர் ஆஃப் வாங்கி வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னேன். சிரித்து கொண்டான். பல பேர் எனது நண்பனை பற்றி பல கூறினாலும் எனக்கு என் நண்பன் உயரிய குணம் படைத்தவன் தான். எமனே வந்தாலும் அவனிடமும் எனக்காக சண்டையிடுவான். என்றும் நட்புடன்.